ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய குக்கிங் வீடியோ என்னதுன்னா பாவக்காய் ஃப்ரை தான் பார்க்க போகிறீங்க. நான் ரொம்ப சிம்பிளாக செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கசப்புலாம் தெரியாது. இப்போ பார்த்திங்கன்னா நான் பாவக்காய், எனக்கு தேவையான பாவக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து எண்ணெய் சட்டி காஞ்சிடுச்சு. ஸோ நம்ம இப்போ வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதும் நம்ம சோம்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த சோம்பு வந்துட்டு நல்லா பொரியணும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நான் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு இங்கே ஆனியன் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம இந்த பாவக்காயை போட்டுக்கலாம். இந்த பாவக்காயை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி நல்லா எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு அதை வதக்கிட்டு இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், இப்போ மஞ்சத்தூள் போட்டு அதை நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா கிளறிக்கணும். கழுவிட்டு இதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு இது கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருந்தால், நான் இன்றைக்கி சொரக்காய் கூட்டு தான் வைக்க போகிறேன். அதுக்கு சைடிஷ் தான் இந்த பாவக்காய் பொரியல். ஸோ சொரக்காய் கூட்டு கொஞ்சம் சப்புன்னு இருக்கும் இல்லைங்களா, காரம் இல்லாமல். அதனால் இந்த பாவக்காய் ஃப்ரையே நல்லா கொஞ்சம் காரமாக, நாங்கள் எங்கள் வீட்டில் நல்லா காரம் சாப்பிடுவோம். ஸோ ஒரு 2 ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். ஃபுல்லாக 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு அந்த மிளகாய்த்தூள் போட்டோம் இல்லையா, அது வந்துட்டு அடி பிடிச்சிரும். ஸோ அதுக்குள்ளே நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். சும்மா ஒரு அரை கிளாஸ். ஏன்னா நம்ம எண்ணெயிலே அதை நல்லா வதக்கணும் இல்லைங்களா, அதுலேயே அது அரை வேக்காடு வெந்திருக்கும், பாதி வெந்திருக்கும். ஸோ இப்போ இந்த உப்பு கரையிறதுக்கு அப்புறம் இந்த மிளகாத்தூளோட அந்த பச்சை வாசனைலாம் போகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு சுண்டுற வரைக்கும் வேக வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாவக்காயில் ஊற்றின தண்ணி எல்லாம் சுண்டி நல்லா பாவக்காயும் இப்படி கரண்டியை வச்சு அழுத்தி பார்த்திங்கனாலே தெரியும். பாருங்கள் எப்படி உடையுதுன்னு. நல்லாவும் பாவக்காய் வெந்துடுச்சு. ஸோ இதை நீங்கள் எப்படியும் சாப்பிட்லாம், செம காரமாக சூப்பராக இருக்கும். ஆனால் நான் எனக்கு என்ன பண்ணிப்பேன்னா கொஞ்சோண்டு ஜீனி போட்டுப்பேன். எனக்கு கொஞ்சம் ஜீனி போட்டு பண்ணால் பிடிக்கும். அது அந்த ஸ்வீட்டு காரம் எல்லாம் கலந்து இருக்கும் இல்லையா, அந்த கசப்பு, அதனால நான் கொஞ்சம் ஜீனி போட்டுப்பேன். ஜீனி போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஜீனி கரையிறப்போ கொஞ்சம் தண்ணியாக ஆகும். ஒரு 2 நிமிஷம் கரையிட்டே இருந்தீங்கன்னா அந்த தண்ணியும் வற்றிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் ஃப்ரை. இது ரசம், தயிர் சாதம், இதுக்கு சாம்பாருக்கெலாம் செம்ம சூப்பர் காம்பினேஷன் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாவக்காய் பொரியல் முடிஞ்சிடுச்சு. அடுத்து சுரக்காய் கூட்டு பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்னா நான் சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். சிம்பிளாக பண்ணிவிடுவேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படின்னா இப்போ பருப்பும் பாசி பருப்பும் கலந்து ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம குக்கரில் போட்டுக்கலாம்.
இதுக்கப்புறம் இங்கே ஒரு ஆனியன் கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஆனியன், 2 தக்காளி, அதை நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள். இதுக்கு ஜாஸ்தி வேண்டாம், ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இன்னும் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம். இல்லை, தீர்ந்துடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து வரமிளகா கிள்ளி 2 போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான உப்பு. அதுக்கப்புறம் நான் இப்போ இதுலேயே, ஏன்னா இந்த பருப்பு வந்து எனக்கு சீக்கிரம் வெந்துடும், அதனால் இதுலேயே நான் வந்து அரிஞ்சு வச்சுருக்க சொரக்காயையும் போட்டுக்கிறேன். இது வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அடியில் இருந்தாலே போதும், அப்புறம் பொங்கி எல்லாம் வெளியில் ஊற்றிடும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நல்லா ஒரு 4-5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாளிக்கணும். நான் தாளிக்கிறது எப்படின்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சொரக்காய் போட்டோம் இல்லையா, அது வெந்துடுச்சு. குக்கர் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் நம்ம அதை தாளிக்கிறதுக்கான வேலையை பார்க்கலாம். இப்போ எண்ணெய் சட்டி காஞ்சிருச்சு. இதில் வந்துட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதும் எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸோ கடுகு போட்டுக்கோங்க. ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதில் வந்துட்டு நீங்கள் ஆனியன் கொஞ்சம் போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம். நான் குழம்புலையே ஒரு நல்ல ஒரு பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன், அதனால் நான் ஆனியன் போடல. இப்போ இதை வந்து விசில் எடுத்து விட்டுட்டு இந்த தாளிச்சதில் ஊற்றிக்கலாம்.
பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. அப்புறம் இதில் வந்துட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, வாசமாக இருக்கும். போட்டுட்டு இந்த குழம்பு அப்படியே எடுத்து இதில் ஊற்ற வேண்டியதான். இப்படியும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு இங்கே தேங்காய் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தாளி இதை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதில் தண்ணிலாம் ஊற்றி கழுவி நல்லா ஊற்றிட்டு நல்லா ஒரு 4-5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான சொரக்காய் கூட்டு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சொரக்காய் கூட்டும் பாவக்காய் பொரியலும் தான். உங்கள் வீட்டிலலாம் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா வந்துட்டு அங்கே பால் சாதம் அவங்க சாப்பிட்டுட்ருக்காங்க.
லட்சத்தீவு மற்றும் மாஹே ஆகிய மாலத்தீவுகள் பகுதியில் முப்பெரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுவதாகவும், இது அடுத்த 24 மணி நேரத்தில் வலுப்பெற்று தீவிரம் என்று
இதோ பாருங்கள் பால் சோறு. டாட்டா சொல்லு, ஹாய் சொல்லுங்கள். Good morning, tata bye, hi. ஆ வாங்கிக்கோங்க, ஆ ஆ
தெலுங்கு தனிமை பகுதியில் ஒரு தேர்தல் தொடர்பான இரண்டு மசோதாக்கள் வரும் திங்கட்கிழமை மக்களவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும், மக்களவையின் 54வது கூட்டத்தொடரில் மாநிலங்களவை 4000.
டாட்டா பாய். சிரிப்பா வருது, சிரிப்பு.